தமிழ்நாடு மாநில சிறுபான்மையர் ஆணையம் சார்பில் மாவட்ட சிறுபான்மையினர் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ அமைப்பினர் ஏராளமானோர் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநில சிறுபான்மையர் ஆணைய தலைவர் அருட்தந்தை சொ.ஜோ.அருண், தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மதுரை மாவட்டத்தில் இன்றைய தினம் கூட்டம் நடைபெறுவதாகவும், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் திருத்தி அமைக்கப்பட்ட சிறுபான்மையினர் ஆணையம் தற்போது ஓராண்டை நிறைவு செய்துள்ளது. இதுவரை 700க்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்று 500க்கும் மேற்பட்ட மனுக்களை தீர்வு கண்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இதுவரை 28 மாவட்டங்களில் ஆணையம் கூட்டம் நடத்தி 80% குறைகளை கேட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு முழுக்க கல்லறை தோட்டம் மற்றும் கபர்ஸ்தான் அடக்கஸ்தலத்திற்கு பெரும்பான்மையான சிறுபான்மையினர் கோரிக்கை வைத்துதான் அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் கோரிக்கையாக தெரிவித்து அதற்கிட ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2 ஏக்கர் தனியிடத்தினை தேர்வு செய்து அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், சிறுபான்மையினர் மக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையின்படி அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அது நிவர்த்தியாகும் வரை அவர் உண்டான பணிகள் அனைத்தையும் செய்து முடிப்பதற்கான ஆணையம் தெரிவித்துள்ளார். அதன்படி ஆணையம் அந்த பணிகளை செய்து வருவதாக தெரிவித்தார். கூட்டத்தில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கே.ஜே. பிரவீன்குமார், தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ், இறையன்பன் குத்தூஸ், உறுப்பினர்கள் ஹாமில்டன் வில்சன், ஜவர்நாஷ், நாகூர், நஷ்முதீன், பிரவீன்குமார், பாட்டியா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அனைவரும் பங்கேற்றனர்.
மனுக்களுக்கு தீர்வுகளை கண்டிருக்கிறோம். இதில் பெரும்பாலான கோரிக்கைகளினுடைய முக்கியமான கோரிக்கைகளாக இருப்பது கல்லறை தோட்டம் கபர்ஸ்தான் பெறுகிற இடம் கேட்டு அதிகமாக கோரிக்கைகள் வந்திருக்கிறது. அடுத்து பள்ளிகளில் கல்லூரிகளில் நியமன ஒப்புதல் அங்கீகாரம் என்பது முக்கியமாக வந்திருக்கிறது. அதற்கடுத்து வழிபாட்டு தலங்களுக்கு, குறிப்பாக ஆலயங்களுக்கு, மசூதிகளுக்கு இருக்கக்கூடிய இடங்களுக்கு அங்கீகாரம், தடையில்லா சான்றிதழ் பெறுவது பற்றி வந்திருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு சிறுபான்மை நிறுவனங்களுக்கும் நிரந்தர அந்தஸ்து வேண்டும் என்கிற அங்கீகாரம் கேட்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினர் அந்தஸ்து வேண்டியும் கேட்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று கள ஆய்வு செய்கிற போது அந்த மாவட்டத்தினுடைய கள ஆய்வு கூட்டத்திலேயே 80% கோரிக்கைகளுக்கு நாங்கள் பதிலிறுத்து அங்கேயே மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளருடைய துணையோடு தீர்வு கண்டிருக்கிறோம். தீர்வு காண முடியாதவற்றை சில கோரிக்கைகள் கொள்கை அளவில் முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக இதுவரைக்கும் இந்த ஆணையம் 2 அறிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அளித்திருக்கிறது. அதில் 17 பரிந்துரைகளை வைத்திருக்கிறோம். அதில் முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும்